வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube channel தங்களை அன்புடன் அழைக்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம் அப்படின்னா டாடா பிளேவில் ஒரு சின்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்க, அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா Subscribe பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலமாக புக் பண்ணுறோம். உங்களுக்கு டிடிஎஸ் சம்மந்தமாக எதனா சந்தேகங்கள் இருந்தாலும் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டாடா பிளேயில் என்ன ஆஃபர் கேட்டிங்க அப்படின்னா, ஒரு அதர் டிஷ் யூஸ் பண்ணுவீங்க. அதாவது சன்னாக இருக்கலாம், ஏர்டெல்லாக இருக்கலாம், ஓகேங்களா. இது அதர் டிஷ்லேருந்து நீங்கள் ஒன்லி பாக்ஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ண முடியாது, அதாவது டாடா பிளேவாக மாற முடியாது. இப்போ ஓடி செட்டோட தான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஒயர், எல்என்பி, டிஷ் ஆண்டனோட தான் இன்ஸ்டால் பண்ணி தர மாதிரி இருந்திருக்கும். இப்போ அப்படி இல்லைங்க, நீங்கள் ஒன்லி பாக்ஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது உங்கள் அருகாமையில் உள்ள டீலர்கிட்டயோ இல்லை கஸ்டமர்லேயோ புக் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே வந்து இன்ஸ்டால் பண்ணி தந்துடுவாங்க. இதில் உங்களுக்கு 3000 கேஷ் பேக்கும், அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ப்ளஸ் ரிமோட் அடாப்டர் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. 1 இயர் வாரண்டியோட வந்துடும். இதில் 3000 கேஷ் பேக்கும் தந்துடுவாங்க. 13 மாதத்துக்கு ஃப்ரீயாக வந்துடும். இந்த 13 மாதத்துக்கு என்ன பிளான் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மந்த்லி பிளான் தெளிவாக பேக் இருக்கு இல்லைங்களா, 229 ரூபா பிளான், அதுதான் ஆக்டிவேட் பண்ணி தருவாங்க இந்த 13 மாதத்துக்கும். இதில் என்ன சேனல் வரும்னு கேட்டிங்க அப்படின்னா, இதுக்கு உங்களுக்கு 50க்கும் மேற்பட்ட தமிழ் சேனலும், கிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10, ஸ்போர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 7 வருங்க. இதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இந்த 3000 கேஷ் பேக்கில் ஏதாவது ஒரு சின்ன சேனல் எதனா ஆர்டர் பண்ணால் அப்படின்னா நாட்கள் குறைய ஆரம்பிச்சிடுங்க, ஓகேங்களா. இதில் இன்னும் ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பெஞ்ச் ஓடிடி ஆப். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதை பற்றி பார்க்காதவங்க பார்த்துருங்க. பெஞ்ச் ஓடிடி ஆப் உங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ணி லாகின் பண்ணீங்க அப்படின்னா அதுலேயும் நீங்கள் சில ஓடிடி ஆப்பை ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.